போன வருஷத்துல ரொம்பவே ஹாட்டா பேசப்பட்ட சினிமா செலிபிரிட்டி யார் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா அது amala paul தாங்க. amala paulுக்கும் இயக்குனர் பா விஜய்க்கும் விவாகரத்தான விஷயம் தான் tamil சினிமா உலகத்தையே வந்துட்டு ஒரு மிகப்பெரிய கிசுகிசுப்பாக பேசப்பட்டது. அதை தொடர்ந்து amala paulுக்கு பல பேர் கூட வந்துட்டு கனெக்ட் பண்ணிலாம் சமூக வலைத்தளத்துல செய்திகள் வெளி வந்துகிட்டே இருந்துச்சு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் amala paul விவாகரத்துக்கு அப்புறமா எந்த மாதிரி விஷயத்துல இறங்குனாங்க அப்படின்றது தான் ரொம்பவே முக்கியமான விஷயங்க. அதாவது இவங்க பா விஜயோட குடும்பத்தை பழி வாங்குவதற்காக ரொம்பவே கவர்ச்சியான செல்ஃபிஸ்லாம் எடுத்து அவங்களுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்துல வெளியிட்டு இருந்தாங்க. அவங்களுடைய தொடையழகு, அதுக்கப்புறமா அவங்க வந்துட்டு அவங்க பாய் ஃப்ரெண்ட் கூட கிஸ் பண்ற மாதிரி ஹக் பண்ற மாதிரிலாம் இருக்க செல்ஃபிஸ்லாம் எடுத்து அவங்களோட இன்ஸ்டாகிராம் பக்கத்துல வெளியிட்டு இருந்தாங்க. மேலும் பலவிதமான செல்ஃபிஸ்லாம் எடுத்துட்டு அந்த இன்ஸ்டாகிராம் பக்கத்துல வெளியிட்டதுனால இவங்களுக்கு அடுத்தடுத்து பல பட வாய்ப்புகள் கிடைச்சிது. விவாகரத்தை தொடர்ந்து amala paul இதுக்கு முன்னாடி நடிச்சதை விட தற்போது அதிகமான படங்கள்ல தொடர்ந்து நடிச்சு வந்துட்டே இருக்காங்க. அது மட்டும் இல்ல, தற்போது ஒரே நேரத்துல ஏழு படங்கள்ல வந்துட்டு ஷூட்டிங் போயிட்டு இருக்காங்கன்னா பாத்துக்கோங்க. இந்த அளவுக்கு இவங்களுக்கு படம் வர்றதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இவங்க சமூக வலைதளத்துல இவங்களுடைய கவர்ச்சியான செல்ஃபிஸை வெளியிட்டு ஒரு பரபரப்பை ஏற்படுத்தின விஷயம் தாங்க. அது மட்டும் இல்ல, தற்போது விவாகரத்தை தொடர்ந்து amala paul ரொம்பவே கவர்ச்சியான வேடங்கள்ல நடிச்சு வந்துட்டு இருக்காங்க அப்படின்ற செய்திகள்லாம் வேற வெளியே வந்துட்டு இருக்கு. ஆனா தற்போது amala paul எடுத்துட்டு இருக்க முடிவு என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, கொஞ்ச நாளைக்கு இந்த மாதிரி ஆபாசமா செல்ஃபி சேர்த்து சமூக வலைதளத்துல போட்டோஸ் விடுறத நிப்பாட்டலாம் அப்படின்னு சொல்லி முடிவு எடுத்திருக்காங்களாம். இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, தற்போது நடிகைகள் சின்னதா தும்புனா கூட அந்த விஷயத்த சமூக வலைதளத்துல மீம் கிரியேட்டர்ஸும் நெட்டிசன்ஸும் போட்டு வாட்டி வறுத்து எடுத்துட்டு இருக்காங்க. இதுக்கெல்லாம் பயந்த amala paul கொஞ்ச நாளைக்கு இந்த மாதிரியான விஷயங்கள்ல நிப்பாட்டி வைக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு எடுத்திருக்காங்களாங்க. கொஞ்ச நாளைக்கு இல்ல, நீங்க ரெகுலராகவே இதை நிப்பாட்டிட்டா சமூக வலைதளத்துல உங்களோட பேர் அடிபடாம இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தற்போது இவங்களை சார்ந்தவங்க இவங்களுக்கு அட்வைஸ்லாம் பண்ணி வந்துட்டு இருக்காங்களாம். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எதுவாக இருந்தாலும் ஓகே எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.